அமெரிக்காவின் அடுத்த அதிபராகின்றாரா எலான் மஸ்க்? டிரம்பின் நெருக்கம் எலான் மஸ்கிற்கு பலன் தருமா? எலான் மஸ்க் அமெரிக்க அரசியலில், குறிப்பாக டிரம்பின் குடியரசுக் கட்சிக்குள் குறிப்பிடத்தக்க நபராக வளர்ந்து வருகின்றார். சமீபத்தில் ட்ரம்ப் அரசாங்க திறன் மேம்பாட்டுத் துறையின் கூட்டாட்சி பணியாளர்களை குறைக்கும் நிர்வாக ஆணையில் கையெழுத்திட்டார். இந்த நடவடிக்கைக்கு பின்னால் எலான் மஸ்கின் பங்கு பெருமளவு இருப்பதாக கூறப்படுகின்றது. ட்ரம்பின் இந்த நடவடிக்கை குறித்து எலான் மஸ்க் இது சாதாரண காமன் சென்ஸ் நடவடிக்கை என்று விவரித்துள்ளார். மேக் america கிரேட் அகைன் என்ற வாசகத்துடன் உள்ள தொப்பியை அணிந்து கொண்டு ஓவல் அலுவலகத்தில் ட்ரம்ப் எலான் மஸ்க் கூட்டு செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தியதன் மூலம் அவர்களது உறவு நெருக்கமாக வளர்ந்துள்ளதாக தெரிய வருகின்றது. எலான் மஸ்கின் செல்வாக்கு கட்சிக்குள் அதிகரித்ததால் துணை ஜனாதிபதி jd vance ஓரங்கட்டப்பட்டதாகவே தெரிகின்றது. jd vance Paris AI உச்சி மாநாட்டில் பங்கேற்ற நிலையில் ட்ரம்ப் மற்றும் மஸ்க் வெள்ளை மாளிகையில் விவாதங்களில் ஈடுபட்டிருந்தனர். இது மஸ்கின் அரசியல் எதிர்காலம் பற்றிய பல ஊடகங்களுக்கு வழிவகுத்துள்ளது. சிலர் அவரை ஒரு சாத்தியமான எதிர்கால அமெரிக்க ஜனாதிபதியாகவே கற்பனை செய்கின்றனர். அமெரிக்காவில் துணை ஜனாதிபதியே எதிர்கால ஜனாதிபதியாக கருதும் நிலையில் எலான் மஸ்கின் வளர்ச்சி அதை மாற்றி அமைத்திருக்கின்றது. இதனால் jd வான்ஸின் அரசியல் எதிர்காலம் குறைவாகவே தெரிகின்றது. மேலும் ட்ரம்ப் அவரை தனது அரசியல் வாரிசாக அங்கீகரிக்க உறுதியளிக்கவில்லை. இதனால் அமெரிக்க அரசு நிர்வாகத்தில் jd வான்ஸின் பங்கு எப்படி இருக்கும் என்ற கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. அமெரிக்காவில் ஒருவர் இருமுறை மட்டுமே ஜனாதிபதியாக இருக்க முடியும். ட்ரம்பிற்கு இது இரண்டாவது முறை என்பதால் இன்னும் 4 ஆண்டுகளில் குடியரசுக் கட்சி அடுத்த ஜனாதிபதி வேட்பாளரை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.